அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். 6/9/2024 இன்று வெள்ளிக்கிழமை ஆன்மீக பதிவு. அதாவது இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, சிவனுடைய தீவிர பக்தர் மார்க்கண்டேயன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். மார்க்கண்டேயனை வந்து இது யமலோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு யமன் வந்து வந்துடுறாரு. அப்ப வந்து சிவன் என்ன பண்ணிடுறாரு, தன் பக்தனுக்கு ஒண்ணுன்னா சிவன் வந்து சும்மா விடுவாரா? யமன் வந்து இவனுடைய ஆயுள் முடிஞ்சிருச்சு, நான் அவனை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சிவன்கிட்ட முறையிடுறாரு. அப்ப முறையிடும் போது அதெல்லாம் நீ கூட்டிட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி சிவன் சொன்னோடனே, இவருடைய கடமையில நான் என்னைக்குமே தப்ப மாட்டேன் அப்படின்னு மார்க்கண்டேயனுடைய உயிரை வந்து பிரிக்க யமன் போகும்போது சிவன் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, மார்க்கண்டேயன் உயிரை பிரிக்க விடாம யமனை வந்து கொன்றுவார். கொன்னதுக்கு அப்புறமா உயிரை வந்து உயிர் செத்ததுக்கு அப்புறமா உயிரை கூட்டிட்டு போறது யமன் தான். ஆனா இப்ப யமனே இல்லைன்ற போது காலச்சக்கரத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இதனால தேவர்களும் அசுரர்களுமே சரி எல்லாரும் அவதிப்படுறாங்க. அப்ப என்ன பண்றதுன்னே தெரியல யமன் இல்லாத அந்த ஒரு இடத்துல. அப்ப யமன் இருக்கிறதுனால யமனை போயிட்டு யமன் எப்படியாவது விடுவிக்கணும், யமனை வந்து திரும்ப உயிர்ப்பிக்கணும், அப்பதான் வந்து காலச்சக்கரத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாம் சுமூகமா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சிவன் சொன்ன உடனே சிவன் வந்து சொல்லிடுறாரு, நான் ஒரு உயிரை கொண்டுட்டேன்னா அது திரும்ப மீட்க முடியாது, அப்படியே நான் மீட்கணும் அப்படின்னாலும் அவனுக்கு நான் வரம் கொடுத்துதான் மீட்கணும், அதனால நான் யமனுக்கு ஒரு வரம் கொடுக்குறேன், இவன் ஏதாவது ஒரு புனித கடவுளுடைய குளத்திலேயோ ஆறுலையோ எதுலையோ ஒரு நீர்ல இது குளிச்சுட்டு வந்துட்டானா அந்த பாவம்லாம் அவனை விட்டு போயிடுச்சு அப்படின்னு அந்த கடவுள் சொன்னாருன்னா நான் வந்து இவனை வந்து விடுவிக்கிறேன், இவனுக்கு உயிர் வந்து தானா கிடைக்கும் அப்படின்னு ஒரு வரம் கொடுத்துட்றாரு. இவனுக்கு யமன் எங்க போவாரு, அவருடைய ஆன்மா எங்க போகும், என்ன பண்றதுன்னே தெரியல. சக்தி கிட்ட போனாலும் சக்தி வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா மார்க்கண்டேயன் சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை, இப்ப சக்தி சிவன்கிட்ட தான் இருக்காங்க. இப்ப சிவன் என்ன பதில் சொல்லுவாரோ அதே தான் சக்தின்னு சொல்லுவாங்க. அதனால சக்தி கிட்டையும் போகல. அப்ப வந்து யமன் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, நேரா விநாயகர்கிட்ட போயிட்டார். விநாயகர்கிட்ட போயிட்டு, பிள்ளையாரப்பா நீ தான் எனக்கு துணை, தயவு செஞ்சு எனக்கு உயிரை கொடு, என்னோட பணியை நான் செஞ்சதுல சிவபெருமான் என்னை வந்து தாக்கிட்டாரு, நான் இனிமே அந்த தப்பை செய்ய மாட்டேன், தயவு செஞ்சு எனக்கு உயிரை கொடு அப்படின்னு சொல்லி பிள்ளையார் அப்பாட்ட போய் வேண்டுறாரு. அப்ப அந்த எதிர்த்தாப்புல வந்து ஒரு ஆறு உருவாகுது. அந்த ஆறுல போய் குளிச்சுட்டு எந்திரிச்சு வந்து விநாயகரை வணங்குறாரு. அவருடைய பாவங்கள்லாம் போயிடுது, திரும்ப அவருக்கு உயிர் கிடைக்குது, காலச்சக்கரத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் மறையுது, யமனும் உயிர் பெறுறாரு. அப்ப அந்த நேரத்துல யமனே சொன்னாரு, சிவனுடைய சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அப்படின்னா அது பிள்ளையார் மட்டும்தான். பிள்ளையார்கிட்ட போய் பிள்ளையார் அப்பா எனக்கு இதை தா அப்படின்னு கேட்டா நினைச்ச உடனே தர்ற ஒரே தெய்வம் பிள்ளையார் அப்பா தான். அவருக்கு நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். அந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் போது நம்ம மனமுருக எந்த விஷயத்தை வேணும்னாலும் அதை பிள்ளையார் தருவாரு அப்படின்னு ஒரு ஐதீகமும் இருக்கு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திருவிராஜ். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் 8ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனைகள் நான். நன்றி, வணக்கம்.